இந்த பிரச்சனைக்கெல்லாம் யார் மூல காரணம் தெரியுமா? பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுகவினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் அன்றைக்கு மாநிலங்கள் அவையிலேயே அவர் அந்த மாநிலங்களவையில் இந்த பிரச்சனை வருகிற போது அவர் அங்கே இந்த ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ் எல்லாமே, இருங்க இருங்க நான் வர்றேங்க சார், ஏன் இல்ல இல்ல நான் வர்றேன், நான் சார் நான் I'm not yielding, I am not yielding, I am just coming to the point, please listen to me, please உட்காருங்க, நான் சொல்றது கேளுங்க, தெளிவா கேட்கிறேன். ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ் ஒரு மாநில அரசினுடைய ஒப்புதலை பெற்று மாநில அரசாங்கம் தான் இத்தகைய சில குறிப்பிட்ட கனிம வளங்களை ஏலம் விடலாம் என்கின்ற முறையை மாற்றி இவற்றையெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக் மினரல்ஸ் என்கின்ற அந்த வட்டத்துக்குள்ளே அடைத்து அதை ஏலம் விடக்கூடிய அந்த முறையை மத்திய அரசு தன்னுடைய கையிலே எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த சூழ்நிலையில் அந்த சட்டம் அங்கே கொண்டு வருகிற போது அதை ஆதரித்து, நீங்கள் ஆதரித்து, உங்களுடைய மாநிலங்களவை உறுப்பினரை ஆதரித்த அந்த காரணம்தான் இந்த tungsten பிரச்சனையுடைய மூல முதல் காரணம்.
அமைச்சர் பதில் சொல்லும்போது அதை கவனிங்க தம்பி.
அந்த மூல முதல் காரணத்தை நீங்கள் ஆரம்பித்தீர்கள்.